நீங்கள் கம்மி பட்ஜெட்டில் டூரிஸ்ட் போகணுமா? நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்க கல்வராயன் மலை, வெள்ளிமலை இதெல்லாம் வேறு லெவல்னு சொல்லலாம். அந்தளவுக்கு டூரிஸ்ட் பிளேஸுங்க. கீழேயே பார்த்தீங்கன்னா கோமிகை அணை இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா காமராஜர் கட்டிய கோமிகை அணை, மிக பிரம்மாண்டமான ஒரு அணை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கோமிகை அணையோட வியூ பாயிண்ட்டு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பெரியார் அருவி தாங்க. பெரியார் அருவியில் நிறைய பேர் இங்கே குளிக்க வருவாங்க. நீங்கள் இதெல்லாம் நிறைய பேர் இங்கே குடும்பத்தோட ஃபேமிலியோட இந்த பெரியார் அருவியில் குளிப்பாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் மஜாஸ்லாம் ஒகேனக்கல் மாரி இங்கே பண்ணனா இன்னும் பிரம்மாண்டமாக இருக்கும். நம்ம கல்வராயன் மலையில் இன்னும் நிறைய எக்ஸ்சேஞ்சு நிறையா விஷயங்களை கொண்டுட்டு வரணுங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா போட்டு சவாரி, சிறுவர் பூங்காலாம் நிறுத்தி வச்சுருக்காங்க. அது என்ன காரணன்றது தெரியல. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்தாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா போட்டு சவாரி, சிறுவர் பூங்கா, ஏற்கனவே சிறுவர் பூங்கா, போட் சவாரி எல்லாமே இருந்தது. இப்போதைக்கு பராமரிக்காமல் இருக்கிறாங்க, என்னான்னு தெரியல. கல்வராயன் மலையில் இருக்கிறவங்க இந்த வீடியோவை நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம கல்வராயன் மலைக்கு யாரெல்லாம் நீங்கள் வந்து விசிட் பண்ணி பார்த்துருக்கீங்கன்றது கமெண்ட் பண்ணுங்கள்.